நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான், பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம்.
ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேளையில ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு நல்ல வாக்கு தத்த வசனம், வியாதியை உன்னை விட்டு, என்னை விட்டு, எங்களை விட்டு ஆண்டவர் என்ன பண்ணுவாரா? விலக்குவார். வாயை திறந்து சொல்லுங்க, விலக்குவார். வியாதியை எங்களை விட்டு ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? விலக்குவார். வியாதி என்றால் தடை, வியாதி என்றால் வேதனை, வியாதி என்றால் பிரச்சனை. வியாதின்னா நம்முடைய முன்னேற்றத்துக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையை இந்த வருஷத்துல, இந்த மாதத்துல கொடுத்த வார்த்தையின்படியாக மாற்ற வேண்டும் என்று எத்தனை பேர் நீங்க விரும்புகிறீர்கள்? உங்களுடைய கரங்களை உயர்த்தி காண்பீங்க பார்ப்போம். எத்தனை பேர் are you willing? விரும்புறீங்களா? சுகமாக வேண்டும் என்று விரும்புறீங்களா? நல்லா இருக்கணும்னு நீங்க விரும்புறீங்களா? வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று எத்தனை பேர் விரும்புறீங்க? உங்களுடைய கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு நேராக சொல்லுங்க, ஆண்டவரே நாங்கள் விரும்புகிறோம். We wish, நாங்க விரும்புறோம், நாங்க நல்லா இருக்கணும், நாங்க வியாதி இல்லாம இருக்கணும், நாங்க சந்தோஷமாய் வாழ்க்கையில முன்னேற்றத்தை சந்திக்க வேண்டும். ஹல்லேலூயா. என்ன சொல்றாரு? வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன். உங்க பேர் அப்படியே ஒரு பேப்பர்ல எழுதுங்க. பேப்பர் இருந்தா இப்பவுமே எழுதுங்க. உங்க பெயரை போட்டு எழுதுங்க. எழுதிட்டு மைனஸ் போடுங்க பார்ப்போம். உங்க பேரை போட்டு எழுதுங்க, அப்படியே பக்கத்துல மைனஸ் சைனை போடுங்க. கழித்தல். எதை கழிக்க வேண்டும்? வேதம் என்ன சொல்லுது? வியாதியை உன்னை விட்டு எதெல்லாம் கழிக்க வேண்டுமோ அதையெல்லாம் அதில் எழுதி வைங்க. உங்க பேரை போட்டு ஆண்டவர் உங்க விட்டு எதெல்லாம் கழிக்க வேண்டுமோ, எதெல்லாம் விலக்க வேண்டுமோ அதை போட்டு எழுதி கீழே அடுத்த ஸ்டெப்ல கொண்டு வாங்க. Is equal to என்ன வரும் அதுல? நம்மகிட்ட இருந்து வேதனை, வியாதி, முன்னேற்றத்துடைய தடைகள், நம்ம வாழ்க்கையில இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாத இருக்கிற பிரச்சனை எல்லாம் அது கழிக்கப்படும் போது, அது இழக்கப்படும் பொழுது is equal to என்ன வருமா சொல்லுங்க? என்னமா வரும் சொல்லுமா? என்ன வரும் சொல்லுங்க பார்ப்போம். உங்களுடைய விசுவாச அறிக்கைகளை சொல்லுங்க பார்ப்போம். என்ன வரும் அதுல? என்ன வரும்? என்ன பிரதர் வரும்?
சொல்லுங்க, என்ன வரும், என்ன வர வேண்டும் நீங்க விரும்புறீங்க? ஆண்டவர் எங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் ஒரிஜினல் எங்க மேல இறங்குவதாக. அல்லேலூயா சொல்லுவோமா? வியாதிகளை உங்களை விட்டு என்ன பண்ணுவார் ஆண்டவர்? விலக்குவார். வியாதியை நீக்குவேன் சொன்னவர் அதனுடைய ஆதாரமான பாவத்தை என்ன பண்ணுகிறார்? நீக்குகிறார். பழைய ஏற்பாட்டில் பாவத்தை நீக்குவதற்கு ஆண்டவர் பலியை கொடுத்தாரு. பாவத்தை அவர்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு பலியை கொடுத்தாரு. புதிய ஏற்பாட்டில் பாவத்திலிருந்து விடுதலையாவதற்கு, பாவத்திலிருந்து நீக்கி போடுவதற்கு தன்னுடைய குமாரனையே கொடுத்தார். ஐயா கரங்களை தட்டி சொல்லுவோமா? தன்னுடைய குமாரனையே கொடுத்தார். பழைய ஏற்பாட்டில் ஆட்ட மாட்ட ரத்தத்தை ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். புதிய ஏற்பாட்டில் பாவத்தை நீக்குவதற்கு தன்னுடைய சொந்த குமாரனையே இந்த உலகத்துல ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. உலகத்தின் பாவத்தை தன்னுடைய ஜனங்களுடைய பாவங்களை நீக்கி அவர் என்ன பண்ணுவாரா? ரட்சிப்பார். அதுதான் அவருடைய பேர், இயேசு என்று பெயரிடுவாயாக. அப்போ வியாதியை நீக்கியவர் இங்க என்ன பண்றாரு? அவர் நம்முடைய பாவங்களை நீக்குகிறார். இந்த உலகத்துல பாவத்தை நீக்குவதற்கு, பாவத்திலிருந்து பரிகாரம் பண்ணுவதற்கு எத்தனையோ காரியங்களை நம்மளுடைய மக்கள் செய்கிறார்கள். அவர்களுடைய நம்பிக்கையின்படியாக செய்கிறாங்க. அது அவர்களுடைய விருப்பம். அதை நம்ம ஏன் கேட்க முடியாது? அது அவருடைய விருப்பத்தை செய்கிறாங்க. ஆனா நாம் விசுவாசிக்கிற வேதாகமம், நாம் விசுவாசிக்கிற ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஓ மனிதனே, ஓ மனிதனே, உன்னுடைய பாவம் மாற வேண்டும் என்றால், உன் பாவம் நீங்க வேண்டும் என்றால், என்னை சிலுவையிலே உங்களுக்காக இரத்தத்தை சிந்தின அவருடைய இரத்தத்தை நம்ம என்ன செய்ய வேண்டும்? விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுவோமா? சிலுவையிலே சிந்தப்பட்ட ரத்தம் என்னுடைய பாவத்தை நீக்கி என்னை சுத்திகரிப்பதற்கு அது உண்மையும் நீதியும் உள்ளதாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. அடுத்ததாக பாருங்க, ஆண்டவர் எதை நீக்குவாரா? மீகா 2:13. இங்கே எதை ஆண்டவர் நீக்குவாரா? தடைகளை. வியாதியே வாழ்க்கையில தடைதான், வியாதியே வாழ்க்கையில பிரச்சனை தான். அது மட்டும் இல்ல, வாழ்க்கையில என்ன தடைகள் இருந்தாலும் வேதம் மீகா பழைய ஏற்பாட்டில் சொல்லுகிறது, தடைகளை நம்மளால எளிதா நீக்க முடியாது. அதுக்கென்று ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிறார். அவர்தான் என்னையும் உங்களையும் உண்டாக்கின ஆண்டவர். ஹல்லேலூயா சொல்லுவோமா? தடைகளை நீக்கி போடுகிறவர் எனக்குள்ளே இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர் எங்களுடைய ஆண்டவர். அவர் வியாதியை நீக்குவார், பாவத்தை நீக்குவார், எங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா தடைகளையும் அவர் என்ன பண்ணுவார்? நீக்குவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க சொல்லுங்க பாப்போம். எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா? எங்களுடைய ஆண்டவர் தடைகளை நீக்கி போடுகிறவர்களே மிகவும் சிறப்பானவர், ஸ்பெஷலிஸ்ட். கையை தட்டி சொல்லுங்க. நாங்கள் ஆராதிக்கிற ஆண்டவர், நாங்கள் விசுவாசிக்கிற ஆண்டவர் தடைகளை நீக்கி போடுகிறதுல மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். அதனால தான் அவருடைய பெயர் இப்படி சொல்லியிருப்பாங்க, வியாதியை நீக்குவார்னா ஏகோவா ராஃபா. சத்தமா சொல்லுங்க, ஏகோவா ராஃபா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏகோவா பராசி. வாயை திறந்து சொல்லுங்க, ஏகோவா பராசி. தடைகளை அவர் என்ன பண்ணுவாரா? நீக்கி போடுவார். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, இதுவரை ஏகோவா ராஃபாவாய் இருக்கிறவர் இனிமேல் ஏகோவா பராசிமா இருப்பாராக. வாழ்க்கையில எந்த தடைகளோடு வந்திருந்தாலும், நம்ம நினைக்கிறோம் யாருக்குமே எந்த தடையும் இல்லை, கிடையாது. அவங்கவுங்க உள்ளத்துல போய் பார்த்தாதான் தெரியும் எந்த சூழ்நிலையில எத்துணை தடைகள் இருக்கிறது என்பதை. அத்துணை தடைகளையும் இந்த நாளிலே ஏகோவா பராசிம் உடைப்பாராக. கரங்களை தட்டி சொல்லுவோமா? ஆண்டவர் எனக்குள்ள ஒருவேளை உங்க இருதயத்துல, உங்களுடைய அந்த இரத்த நாளங்களில, இல்லது அந்த எந்த உறுப்புகளிலே இந்த பிளாக்கேஜ் இருந்தா கூட மருத்துவம் சொல்லும், இத்தனை சதவீதம், இத்தனை பெர்சன்டேஜ், இவைகள் இப்படி இப்படின்னு சொல்லும். இது காலில், கையில, மூளைக்கு போற நரம்பு, ஹார்ட்ல போறல ஸ்கேன் பண்ணா சொல்லுவாங்க இத்தனை சதவீதம், இத்தனை பிளாக்கேஜுமாங்க. அது நம்முடைய சரீரத்துல அவைகளை பார்க்க முடியும். ஆனா வாழ்க்கையில உள்ள தடைகளை ஸ்கேன் பண்ண முடியுமா? முடியாது. முடியுமாமா? வேலை பார்க்குற இடத்துல எனக்கு பிரச்சனை, தடை இருக்கு, அதை ஸ்கேன் போட்டு பார்க்க முடியுமா? முடியாது. அது அவங்கவுங்க வாழ்க்கையுடைய நடைமுறைகளை தான் சொல்ல வேண்டும். எத்துணை தடைகள், எத்துணை சதவீதம் இருந்தாலும் உங்க வாழ்க்கையில ஹார்ட்ல கிடையாது, அது ஸ்கேன்ல பார்த்துருவாங்க. நீங்க வேலை பார்க்குற இடத்துல, படிக்கிற இடத்துல, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில எத்துணை தடைகள், எத்துணை சதவீதம் இருந்தாலும் அவைகள் அனைத்தும் இப்பொழுது ஏகோவா பராசிமினாலே உடைக்கப்படுவதாக, நீக்கப்படுவதாக. கையை தட்டி சொல்லுங்க, ஆண்டவர் எனக்கு ஏகோவா பராசிம் தடைகளை நீக்குகிறவராக இருப்பாராக. அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் எனக்கு யெகோவா பராசிமாய் இருப்பாராக. சரி, வியாதிகள் தீர்க்கப்பட வேண்டும். எல்லாத்துக்கும் உள்ள விருப்பம்தான். அதுக்கு எத்தனையோ மாத்திரைகளை சாப்பிடுகிறோம், எத்தனையோ மருந்துகளை எடுக்கிறோம், எத்தனையோ பத்தியங்களை எடுக்கிறோம், எத்தனையோ முயற்சிகளை செய்கிறோம். ஆனால் இன்று நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் தியானிக்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்காக எழுதி வைத்த ஒரு நடந்த அற்புதத்தை தியானிப்போம். வியாதிகளை ஆண்டவர் எப்படியாக நீக்கி போடுகிறார். வாசியுங்கள் 2 ராஜாக்கள் 5வது அதிகாரத்தில் 1வது வசனம். அந்த வார்த்தையில அவரை குறித்து ஆண்டவர் எத்தனையோ காரியங்களை எழுதி வைத்திருக்கிறார். கடைசியில அந்த வார்த்தை எப்படி முடிகிறது? மகா பராக்கிரமசாலியாக இருந்த சோ இன் சோ எப்படி இருந்தாரு? Is a leper. ஐயா ஒரு நல்ல வேலை பார்க்காரியா, நல்ல ஆபீஸ்ல எஃபிஷியன்ட் பர்சன், எல்லாம் தெரியும். ஆனா அவருக்கு என்ன இருக்கு? ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்கு, அவ்வளவுதான். ஐயா ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன், நல்லா ஓடுறாரு, நல்லா செய்யறாரு, ஆனா அவருக்கு என்ன இருக்கு? ப்ரெஷர் இருக்கு. அது போலதான் இங்க சொல்றாரு, நல்ல ஆளு, நல்ல திறமைசாலி, ஆனா அவரோ எப்படி இருக்கிறாரு? Is a leper. ஒரு மிகப்பெரிய தீராத வியாதி. அவர் மருத்துவம் எடுக்காம இருந்திருப்பாரா? பத்தியம் எடுக்காம இருந்திருப்பாரா? இல்ல யாரையாவது ஐடியா எப்பப்பா இப்ப பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை. இப்போ உங்களுக்கு வேற எதையுமே பெரிய வியாதியை ஒன்றும் போட வேண்டாம். தலை வலிக்கிறது ஒன்றும் வேண்டாம். தலை பொதுவாக உள்ளது, எல்லாத்துக்கும் உள்ளது, அது கடந்து போகக்கூடிய ஒன்று. இப்போ நீங்க போனை எடுத்து எனக்கு தலை வலிக்கிறது, இதுக்கு நான் என்ன செய்ய வேணும்னு சொல்லி அது கூகுளில் போட்டு பாருங்க, அதுக்கு வரும் பாருங்க, ஒரு 50 யூடியூப் சேனல்ல வரும். உண்டா இல்லையா? சாதா பிரச்சனை, இதை செய் அதை செய், சூட காஃபியை கூடி தலையில கையை வச்சு ப்ரெஷர் கொடு, இல்லைன்னா இந்த டேப்லெட்டை போடு, இல்லை மனதை அமைதிப்படுத்து, இல்லை அக்குபஞ்சர் பொண்ணுன்னு அப்பப்பா அந்த அளவுக்கு நமக்கே குழப்பம் வந்துடும். நமக்கு உள்ளது தலைவலி தானா, இது சரியா போகுமா, இல்லது நான் போயே சேர்ந்துருவானா, அப்படிதான் வருது. மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கிறது. கடைசியில பார்த்தா தலைவலி என்பது மிகப்பெரிய, அதை படிச்சீங்கன்னா நமக்கு இருக்கிற கொஞ்சம் நெஞ்சம் நம்பிக்கையும் கொஞ்சம் நெஞ்சம் ஏதோ நம்ம இருக்கோங்கிற அந்த நம்பிக்கையை என்ன செஞ்சிடும், நம்ம ஆபீஸு கூட போய் சேர மாட்டோம் போலுக்கு. பார்க்கறத பார்த்தா அப்படி ஒரு காரியங்கள் இருக்கு. அப்போ நமக்கே இவ்வளவு தெரியும் பொழுது நாகமான் அதெல்லாம் எடுக்காம இருந்திருப்பாரா? கண்டிப்பா பார்த்திருப்பார். எதுக்குமே அந்த லெபர்ஸ் என்ன ஆகல, கட்டுப்படவில்லை. ஆனா இஸ்ரவேலிலிருந்து ஒரு வேலைக்கார பெண் அங்க இருக்கிறாங்க. அவங்க பார்க்கறாங்க நாகமான இவர் எடுக்கிற முயற்சிகள், எடுக்கிற காரியங்கள் எல்லாம் பார்க்கறாங்க. வெளியே பார்த்தா ஆளு மிகவும் அருமையாக, திறமைசாலி, மிகவும் போர் திறமைகள் வாய்ந்தவர். ஆனா அவரால் என்ன செய்ய முடியாது, வெளியில வர முடியாத நிலைமை. உடனே இந்த அம்மா பார்க்கறாங்க, ஐயா நீ எதெல்லாம் எடுத்துட்டீங்க, நல்லா எடுங்க, நல்லதுதான். ஆனாலும் எனக்கு தெரிந்த ஒரு அற்புதத்தை சொல்லுகிறேன்னு சொல்லி இஸ்ரவேலுக்கு போனீங்கன்னா அங்கே யார் இருக்கிறா? தீர்க்கதரிசி இருக்கிறார். அங்க போனீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? சுகம் கிடைக்கும். இந்த குஷ்டரோகம் என்ன ஆகும்? நீங்கி போகும் சொல்லி அங்கே ஒரு தகவல் கொடுக்கப்படுகிறது. அந்த பார்க்கிறாரு, எதெல்லாம் செஞ்சோமே, அந்நிய நாடு, அந்நிய தேசம், அந்நிய ராஜா இருந்தாலும் போய் எல்லாம் அந்த காரியங்கள் எல்லாம் வாங்கிட்டு போறாரு. நேரம் எங்க போறாரு? அந்த அம்மா என்ன சொன்னாங்க? இஸ்ரவேலிலே ஒரு தீர்க்கதரிசி. இந்த ஐயாவுக்கு யாரும் தெரியாது. நேர அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு ராஜாட்ட போனா எல்லாம் எனக்கு சாதகமாய் முடியும் சொல்லி போறார். ராஜா பயப்பட, ஏன்னா அவர்கிட்ட ராஜாவுடைய ராஜஸ்தானம் இருக்கு, ராஜாவுடைய அதிகாரம் இருக்கு, சேனை இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா அவர்கிட்ட என்ன இல்லை தெரியுமா? ஆண்டவருடைய வல்லமை இல்லை. அலையில சொல்லுங்க, வியாதிகள் நீங்குவதற்கு படிப்பு வேலை செய்யாது, பதவி வேலை செய்யாது, அதிகாரம் வேலை செய்யாது, ஆண்டவருடைய நாமம் மட்டுமே வேலை செய்ய. கையை தட்டி சொல்லுங்க, நீ காலை வேளையில வியாதிகள் நீங்க வேண்டும்னா எங்க ஆண்டவருடைய வார்த்தை இருக்கிறதோ அங்க போனீங்கன்னா எந்த ரிப்போர்ட்டும் நமக்கு என்ன இல்லை, தேவை இல்லை. பிஃபோர் ஹிஸ்டரி தேவையில்லை. எத்தனை கொடூரமான வியாதி அதை பத்தி அவசியம் இல்லை. உங்களுடைய அர்ப்பணிப்பை கையை பிடிச்ச சொல்லுங்க. வாழ்க்கையில பிரச்சனை மாற வேண்டுமா? வியாதிகள் நீங்க வேண்டுமா? வேதனைகள் மாற வேண்டுமா? ஆண்டவருடைய நாமத்துக்கு என்ன பண்ணுங்க? கீழ்ப்படிங்க. நீங்களே ஒன்ன நினைச்சுக்கிட்டு அவர் இப்படி செய்வாரு, அவர் எண்ணெயை பூசுவாரு, அவரை தலையில கையை வச்சு ஜெபம் பண்ணுவாரு, இப்படித்தானே அங்க நான் பார்த்துருக்கேன், அதனால தானே எனக்கு சுகம் கிடைக்குன்னு வந்தேன், நான் இதெல்லாம் செய்ய முடியாதுன்னா நீ 7 இல்லை 77 குட்டிக்கார அடிச்சா கூட நீ சாகர வரைக்கும் இப்படித்தான் இருப்ப நாகமானே. அது அந்த உண்மை அவனுக்கு அன்றுதான் புரிந்தது. கையத்தட்டி சொல்லுங்க, இந்த நாளிலே எப்படி என் பிரச்சனை நீங்க வேண்டும் என்கிற உண்மையை ஆண்டவருடைய வார்த்தையினால எங்களுக்கு அவர் போதிப்பாராக. ஹல்லேலூயா. அதுவரை வாழ்க்கையில விட்டே கொடுக்காதவன் யார்? அவன் நாகமான். எலிசா முன்னால வந்து ஜைஜாண்டிக்கு நிற்கிறான். அவன் நினைச்சான், நான் வந்த உடனே எலிசா என்ன பண்ணுவாரு, ஓடி வருவாரு. ஐயா வாங்க ஐயா, நீங்க தான் சேனாதிபதியா, சீரியாவுடைய சேனாதிபதியா, வாங்க வாங்க. நெவர். எலிசா சொல்றாரு, நான் வெளியே கூட பார்க்க மாட்டேன், அவன் முகத்தை கூட என்ன செய்ய மாட்டேன், வேண்டாம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் விடுதலை உடனே கிடைக்கும். யோர்தான்ல போய் என்ன பண்ணு, 7 முறை ஸ்நானம் பண்ணு, அங்கே விடுதலை வாங்கிட்டு அப்படியே போ. இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய். கையை தட்டி சொல்லுங்க, ஆண்டவருடைய அந்த சுகமாக்கும் வல்லமைக்கு எந்த பணமும் கிடையாது உலகத்துல, எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது, எந்த தட்டுப்பாடும் கிடையாது விடுதலைக்கு. இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தான். வேண்டியதெல்லாம் அர்ப்பணிப்பு, கீழ்ப்படிதல், விசுவாசம், இந்த மூன்றும் ஒன்றிணைந்தால் நாகமான் அது வரைக்கும் நான் யார் தெரியுமா, நான் நினைச்சா அப்படி செஞ்சிருவேன், இப்படி செஞ்சிருவேன், நான் வந்தா வெளியே கூட வர்றது கிடையாது, என்ன பூசு நினைச்சேன் அதுவும் கிடையாது, ஆத்துல போய் இந்த சேத்துல போய் நான் குளிக்கணுமா, எங்க நாட்டுல என்ன இருக்கு, ஆர்பாவும் பர்பராவும், எவ்வளோ பெரிய ஆறுகள், நாங்க பார்க்காத ஆறா. நாகமான், ஒன்றை புரிந்து கொள், நீ மனிதன், எத்தனை சேனாதிபதியாக இருந்தாலும் எத்தனை ஜைஜாண்டிக்காக இருந்தாலும் நீ ஆண்டவரால் படைக்கப்பட்ட மண்ணான மனிதன். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீ ஈடு இணை கொடுக்கவே முடியாது. ஹல்லேலூயா சொல்லுவோமா? அவன் திமிருகிறான், கர்ஜிக்கிறான். பக்கத்துல உள்ளவங்களாம் சொல்றான், ஐயா இப்படி பேசாதீங்க ஐயா, ஐயா அப்படி பேசாதீங்க ஐயா, போதும் ஐயா, இத்தனை ஆண்டுகள் நீ பட்டதெல்லாம் போதும், தயவு செய்து அந்த ஐயா சொல்றதை செய்யுங்க ஐயா. அவர் ஒன்றும் மலையை தள்ள சொல்லலையே, உங்களை குளிக்கத்தானே சொன்னார், போற வழியில குளிச்சுட்டு போங்க தானே சொன்னாரு, இதை ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க, இதை செய்யுங்க ஐயா, தட்டாதீங்க ஐயா. நாகமானுக்கு புத்தி வந்தது, இறங்கினான் ஆற்றிலே, அவனை தன்னுடைய முழுவதுமாய் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தான். ஆண்டவருடைய ஊழியக்காரருடைய வார்த்தைக்கே கீழ்ப்படினான். மிக முக்கியமானது. ஒருவேளை நம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு தடை வேற ஒன்றும் கிடையாது, வேற எதுவுமே கிடையாது. நல்லா கொடுக்குறோம், நல்லா செய்யறோம், ஆனா ஒன்னே ஒண்ணு இருக்கு, என்ன? ஆண்டவருடைய வார்த்தைக்கு தட்டுதல்.
இவருக்கு சின்ன வயசு தானே, இவர் வேலை பார்த்துட்டு தானே இருக்காரு. மற்றவங்கெல்லாம் வெள்ளையா இருக்காங்க, இவர் காக்கி சட்டை போட்டுக்கிட்டு தானே இருக்கிறாரு. ஆனாலும் இவர் ஆண்டவருடைய வார்த்தையை சுமந்து கொண்டு வருகிறவர். ஒருவேளை ஏதாவது ஒரு காரியங்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்க தட்டுனீங்கன்னா இப்போ முட்டி போடுங்க. இதுவரை தடுத்த எத்தனை மலை போன்ற காரியங்களும் சாதாரண யோர்தான் ஆற்றுல அடித்து செல்லப்படும். கையத்தட்டி சொல்லுங்க, வியாதியை, கஷ்டத்தை, குஷ்டத்தை இன்று உங்களை விட்டு ஆண்டவர் நீக்கி கொண்டு இருக்கிறார். ஆமென் சொல்லுவோமா? நாகமானுக்கு விடுதலை எங்க இருந்தது? அவனுடைய கீழ்ப்படிதல் இல்ல. அவன் அத்தனை நேரம் சாப்பிட்ட மூலிகை மருந்து என்ன, அவன் சாப்பிட்ட மருந்துகள் என்ன, அவனுடைய பத்தியம் என்ன, அனைத்தும் சாதாரண யோர்தான் நதியில அடித்து சென்று ஏழாவது முறை மேல எழும்பி வரான். ஒன்று, இதுவரைக்கும் நினைச்சதெல்லாம் தப்பு. அடுத்தது, நான் செய்ததெல்லாம் தப்பு. அடுத்தது, ஆண்டவருடைய வார்த்தை ஊழியக்காரன் மூலமா வந்தது, எதிர்த்து பேசுனது, குறை சொன்னது, அவர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணது தவறு. மூன்றாவது, நான் எங்க போகணுமோ அங்க போகாம ராஜாட்ட போனேன், தப்பு. ஆறு தப்பு. ஏழு, ஆண்டவரே இனி என் வாழ்நாள்ல எத்தனையோ ஆண்டுகள் கடந்து போச்சு, இனிமே எத்தனை நாட்கள் எனக்கு கொடுக்குறீங்களோ அத்துணை நாட்கள் உமக்குத்தான். எழுந்தான். மாம்சம் எப்படி வந்தது? சிறுபிள்ளையின் மாம்சம் போல வந்தது. இன்னைக்கு இந்த வார்த்தைக்கு தான் நல்லா சொல்லுங்க, சிறுபிள்ளையின் மாம்சத்துக்கு தான் லட்ச லட்ச லட்சமாய் மக்கள் கொட்டுறாங்க. அது என்ன பாருமா, என்னது அது? காஸ்மெட்டிக். தமிழ்ல என்னன்னு தெரியல எனக்கு. என்ன பிரதர்? காஸ்மெட்டிக். அதுக்கு லட்ச லட்சமாக தேங்க ஐயா. ஏன் என் ஆட்டை இருக்கிறதுனாலே தெரியும், அவங்க சொல்லுவாங்க, தேங்க ஐயா, கையை தேங்க ஐயா, நகத்தை வெட்டுங்க ஐயா, முடியை சுருட்டுங்க ஐயா, எவ்வளவு லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் அண்ட் லேக்ஸ். இது போல ஒரு படத்தை காமிச்சு, இது போல நான் என்ன செய்ய வேண்டும், மாற வேண்டும். சின்ன பிள்ளை மாதிரி நாகமானுக்கு அவன் குஷ்டரோகமும் போச்சு, அவனுக்கு அப்படி லேக்ஸ் அண்ட் லேக்ஸா போட்டு கிடைக்கிற அந்த காஸ்மெட்டிக் எஃபெக்டை ஆண்டவர் அவனுக்கு இலவசமா கொடுத்தார் ஐயா. கையத்தட்டி சொல்லுங்க, வியாதியும் போச்சு, காஸ்மெட்டிக் எஃபெக்டும் கிடைச்சது. ஒருவேளை நீங்க நினைக்கிறீங்களா வியாதி இல்லை, ஆண்டவர் நினைச்சார்னா உங்களுக்கு உருவத்தையே மாற்ற முடியும். ஆமென் சொல்லுங்க. தேவையானது ஒன்றே, எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.